பீமனுக்கு அருள் செய்த அனுமன். ஒருமுறை சௌகந்திகா என்னும் பெயர் கொண்ட மலர் ஒன்று திரௌபதியின் மீது வந்து விழுந்தது. அந்த மலரின் வாசனை திரௌபதிக்கு மிகவும் பிடித்து போனது. அதே போன்ற மலர்கள் நிறைய வேண்டுமென்று ஆசை கொண்டாள். அவளது ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு பீமன் புறப்பட்டான். அவனுக்கு உதவி செய்ய அனுமன் எண்ணினார். இமயமலை சாரலை அடைந்து அங்கு பீமன் வரும் வழியில் பாதையை அடைத்தவாறு படுத்து கிடந்தார். வேகமாக வந்து கொண்டிருந்த பீமன் வழியில் வாலை நீட்டியவாறு படுத்திருந்த அனுமனிடம் வாலை நகர்த்துமாறு கூறினான். அனுமன் முடியாது என்று கூற இருவருக்கும் வாக்குவாதம் வளர்ந்தது. முடிவில் மாருதி பீமனை பார்த்து, நீயே என் வாலை இழுத்து அப்பால் தள்ளிவிட்டு செல் என்றார். பீமன் அவரது வாலை அலட்சியமாக தள்ளினான். ஆனால் ஆஞ்சநேயருடைய வால் கல் போல் கனத்தது. பீமனால் அதை அசைக்க கூட முடியவில்லை. பீமன் பிரமித்தான். பீமா, நான் உன் அண்ணன் ஆஞ்சநேயன் என்று மாருதி கூறியதும் பீமன் மகிழ்ந்து அவரை அணைத்தான். பின்னர் ஆஞ்சநேயர் இமயமலை தடாகத்தில் மலர்ந்திருக்கும் சௌகந்திகா மலரை காட்டினார். பீமன் அவரை பணிந்து சௌகந்திகா மலர்களை பறித்துக் கொண்டு சென்றான்.